ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காப்பேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கன்னி ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஆண்டு முழுவதும் ஆறாம் வீட்டில் சனி பகவான் மறைந்திருக்கிறார். மறைந்த சனி நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 6, 8, 12 சனி வந்தால் நன்மைகளை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்ட கிரகமான சனி பகவான் மறையும் போது அது நன்மையை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராகு பகவான் வந்து ஏழாம் வீட்டிலும் கன்னி ராசியிலே கேது பகவானும் ஆண்டு முழுவதும் அமர்ந்திருக்கிறாங்க. குரு பகவானை பொறுத்த மட்டும் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் 1/5/24 வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறமேல அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஒன்பதாம் வீட்டில் பாக்கியத்தில் அமர்கிறார். பாக்கிய குருவாக அமர்கிறார். ரொம்ப ஒரு விசேஷமான தன்மை அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்கு இதுவரைக்கும் இருந்த தடைகள் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி படிப்படியான முன்னேற்றம், வெற்றிகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குடும்பஸ்தானத்தில் இருந்து வந்த சச்சரவுகள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையிலையோ அம்மா அப்பாவுக்கு இடையிலையோ இருந்த சில சில குழப்பங்கள், தந்தை மகன், தாய் மகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி படிப்படியான முன்னேற்றத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ தொழில் சார்ந்த புது முயற்சிகளிலோ வெற்றி கிடைக்கும். பெரியவங்க நல்லவங்களோட உதவி கிடைக்கும். வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள், வெளியிடங்களிலிருந்து உதவிகள் தேடி வரும். அரசியல் ஆன்மீக ரீதியான உதவிகள், அதிகாரத்தில் உள்ளவர்களோட நட்பு ஏற்படும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ரொம்ப சிறப்பான அந்த ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து தடையாய் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றோம். அந்த தடைகள் வந்து வந்து போகும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு தடை ஏற்பட்டது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதியில் போய் ஆஞ்சநேயரை வணங்கலாம். பெருமாள் சன்னதியில் போய் பெருமாள் வழிபாடு செய்யலாம். அல்லது சிவ வழிபாடாக இருக்குது அப்படின்னா நந்தியை வணங்குவது நன்மை. பிரதோஷ வழிபாடு செய்வது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தடைகள்லேருந்து விடுபடுவதற்கான யோகங்களை தரும். அந்த வகையில் கன்னி ராசியை பொறுத்த மட்டும் தடைகள்லேருந்து விடுபட்டு வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கான யோகா அமைப்புகள் இருக்கும். படிப்படியான முன்னேற்ற பாதையில் அவங்க செல்லுவாங்க. இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள், மன ரீதியான இருந்த சச்சரவுகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இருந்தாலும் பெருமாள் வழிபாடும் நந்தீஸ்வரர் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா மேலும் நன்மைகளை பெறலாம். கன்னி ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி படிப்படியான நன்மைகள், அரசியலில் பதவி உயர்வு, ஒரு முன்னேற்ற பாதைக்கு அவங்க செல்வதற்கான யோகங்கள் வரும். மாணவ மாணவிகளை பொறுத்த மட்டும் கன்னி ராசி சேர்ந்தவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் நீங்கி அவங்க நினைச்ச விஷயங்களில் வெற்றிகளை பெறுவதற்கான யோகா அமைப்புகள் தேடி வரும். கன்னி ராசியை சேர்ந்த பெண்களுக்கு சில சில குழப்பங்கள் உடல் ரீதியாக ஏற்படலாம், சில சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவு பாதிப்புகள் எதுவும் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை சென்று நந்தியை வணங்குவது நன்மையை தரும். அல்லது பக்கத்தில் பெருமாள் சன்னதி இருந்தால் பெருமாளை வழிபாடு செய்வதும் நன்மையை தரும். இந்த 2024ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் நீங்குவதற்கு நான் சொன்ன வழிபாடை கடைப்பிடிங்க, நன்மையே கிடைக்கும்.